கோயம்புத்தூரில் டியூட்டி முடிச்சுட்டு சத்தி வழியாக கோபிக்கு வர்றப்ப தான் சத்தியில் இறங்குறப்ப லேசாக பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி, நான் என்ன பண்ணேன்னா, சத்தியிலேருந்து கோபி ரோட்டில் வந்து நிறைய தள்ளுவண்டி கடைகள்லாம் இருக்கும். அப்படி நடந்து வர்றப்ப தான் என் கண்ணில் பட்டது வந்து அந்த கேஆர்எஸ் நவீன் பொரிச்ச மீன் கடைன்னு சொல்லிட்டு ரொம்ப கம்மி ரேட்டுக்கு வந்து அந்த நேம் போர்டிலலாம் போட்டிருந்தாங்க. அங்கே என்னுடைய ஃபாலோவர்ஸ்லாம் நிறைய பேர் இருக்கப்ப, ஆனால் கடை சூப்பராக இருக்குன்னா நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், மீன் வகைகள் எல்லாமே நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. அது இல்லாமல் அந்த கடைக்காரர் வேறு, நம்ம ஃபாலோவர்ஸ் வேறு. அவர் தான் காமிச்சார், கனவா அப்படின்னு சில்லி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ஆக்டோபஸ் மீன் வகையை சேர்ந்த ஒரு கனவா சில்லி தான். சரின்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஆட்டுக்கால் சூப்பு, நண்டு சூப்புலாம் இருக்குது, நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள் அப்படின்னாரு. சரி, நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஆட்டுக்கால் சூப்பு தான் வந்து ட்ரை பண்ணோம். சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் தான் வந்து அந்த கனவா சில்லி அப்படின்னு சொல்லிட்டு ஆக்டோபஸ் மீன் வகையை சேர்ந்தது வந்து பொரித்து சூடாக அப்படி கொடுத்தாருங்க. உண்மையிலுமே வந்து எந்த ஊர்லேயுமே வந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கல இந்த கனவா சில்லி சாப்பிட்றதுக்கு. நம்ம ஊர் சைடு கூட இல்லை, இங்கே தான் வந்து சத்தியமங்கலத்தில் இந்த கேஆர்எஸ் நவீன் பொரிச்ச மீன் கடையில் வந்து கொடுக்குறாங்க. வாய்ப்பு கிடச்சதுன்னா ஃபேமிலியோட சரி, நண்பர்களோட சரி ட்ரை பண்ணுங்கள். இவங்க வந்து மீன் கடை, அதாவது கேஆர்எஸ் நவீன் மீன் கடைன்னு சொல்லிட்டு மெயின் ரோட்லேயே வச்சுருக்குறாங்க. அவங்க வந்து ஒரு பெரிய குரூப்பே வாட்ஸ்அப்பில் வச்சுருக்குறாங்க. ஜஸ்ட்டு மெசேஜ் பண்ணால் போதும், டெலிவரி பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு வந்து பெரிய ஒரு குரூப்பே ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. வாய்ப்பு கிடச்சுன்னா அந்த கடையில் சாப்பிட்டு பாருங்கள்.